வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவுக்கு செல்கிறார் திமுக அமைச்சர், திணறிப்போன ஸ்டாலின், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய திமுக ஆளுங்கட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக திமுக, அதிமுக என பெரிய கட்சிகள் இருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் நாங்களும் பெரிய கட்சி என்ற போக்கில் தவெக செயல்பட்டு கொண்டு திமுக, அதிமுக மற்ற கட்சியின் இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தொடர்ந்து தவெகவில் இணைக்கும் பணிகளை தீவிரப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். அதன் முன்னோடியாக தற்பொழுது செங்கோட்டையன், ஒரு சில முக்கிய புள்ளிகள், நாஞ்சில் சம்பத் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான முக்கிய புள்ளிகள் தவெகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இணையக்கூடிய பேச்சுவார்த்தையும் கூட்டணி பேச்சுவார்த்தையும் அப்படி இப்படி என்று தற்பொழுது தவெக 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 என்னும் சொல்லும் அளவிற்கு எங்கு பார்த்தாலும் இவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் தீவிரமாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கிய புள்ளிகள் அனைவரையும் வந்து பார்த்திங்கன்னா பிரபலங்களை நம் பக்கம் இழுக்கணும், செல்வாக்கு வாய்ந்த முக்கிய புள்ளிகளை வந்து அந்த தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய சூழலில் இருக்கக்கூடியவர்களை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா தவெக இறங்கியிருக்கிறது. விஜயும் குறிப்பாக இறங்கியிருக்காரு. ஸோ அதன் செயல்பாடு தீவிரமாக இருக்கிறதுனால செங்கோட்டையன் போன்ற முக்கிய புள்ளிகள் வந்து இந்த அசைன்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார் நம்மளுடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள். இதன் மூலமாக தமிழக வெற்றிக் கழகம் எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த செயல்பாடுகள் ஒன்றொன்றும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. தற்பொழுது அடுத்த பிப்ரவரிக்குள் 2 சிட்டிங் மினிஸ்டர்கள் தவெகவுக்கு வருவார்கள் என சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார். இந்த நிலையில் அதில் ஒருவர் KKSSR ஆக இருக்கலாமோ என சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது. ஏற்கனவே தேர்தலில் KKSSRக்கு சீட் கிடைப்பது டவுட் என பேசப்படுகிறது. இதனை ஸ்பென்ஸ் அதாவது ஸ்மெல் செய்ததே தவெக அவரை அணுக்கக்கூட என அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. அரசியலில் ஆனால் இது தொடர்பாக அஃபிஷியலாக தகவல் எதுவும் வரவில்லை என்பதும் அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் பேச்சுக்கள் என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது KKSR வந்தார் என்றால் கண்டிப்பாக அந்த தொகுதியில் அவர் பெரும்பான்மையாக இருந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது தொடர்ந்து வெற்றி பெற்றக்கூடிய ஒரு சூழலிலும் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். அவர் இல்லைனா கூட அவங்க யாரை நிறுத்துகிறாங்களோ அவருக்கு ஆதரவு கொடுத்தாரே அந்த வாக்குகள் வருது. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நம்மளுடைய திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய மாஞ்சியை தட்டி தூக்கும் வேலையில் தவெக இறங்கியிருப்பது திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்றே கூறப்படுகிறது. நீங்கள் அங்கே கை வச்சிங்கன்னா நாங்கள் இங்கே கை வைக்கோம் அப்படின்ற மாதிரி தவெகவும் திமுகவும் மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய சண்டைகளை ஆரம்பித்து விட்டார்கள், மோதல்களை. அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.